வெறும் 1 லட்ச ரூபா நீங்கள் கொண்டாந்தா போதுங்க, நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதே போல் குறிப்பிட்ட டைம் உங்களுக்கு வேணும் போது கொடுக்குறோங்க. அதை நீங்கள் அதுக்குள்ளே நீங்கள் கிரயம் பண்ணிக்கலாம். கிரயம் பண்ணிட்டு வீடு கட்டினாலும் வீடு கட்டி தர்றோம். இல்லை இடத்துக்கு மட்டும் உங்களுக்கு லோன் வேணாலும் லோன் வசதி பண்ணி தர்றோம்.
இடத்துக்கு மட்டும் கூட லோன் பண்ணிக்கலாங்க.
அந்த மாதிரி பண்ணி தர்றோம்.
ஓகே,
இல்லை கிரயம் பண்ணிட்டு எங்களுக்கு வீடாக தனியாக வேணாலும் பண்ணி தர்றோம். இல்லை இடம் ப்ளஸ் வீடு சேர்த்து வேணாலும் பண்ணி தர்றோம்.
இது எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, அவினாசிலேருந்து பழங்கரை ரோடு வரீங்கன்னா ஆன் ரோட்டில் கரெக்டாக துலுக்கமுத்தூர் 4 ரோடு ரைட் சைடில் உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கும். ஸோ இந்த சைட்டு பார்க்கவே ஒரு சூப்பரான சைட்டாக தாங்க இருக்குது. ஏன்னா சைட்டுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு ரேஷன் கடை இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, ப்ரைவேட் ஸ்கூல் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் சுற்றியும் வீடுகளுக்கு நடுவில் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த சைட்டை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குறீங்கனாலும் ரைட் சாய்ஸாக இருக்கும். அதே வீடு கட்டி குடியேறணுனாலும் உடனே குடியேற முடியும். ஏன்னா பக்கத்தில் நிறைய வீடுகளும் இருக்குது, வாழ்கிறதுக்கு ஏற்ற சூழ்நிலையில் அமைஞ்சிருக்கு. ஸோ இவ்வளவு ஃபெசிலிட்டியும் இருக்க இந்த சைட்டோட விலை என்னன்னு தானே கேட்குறீங்க. ஸோ ஒரு சென்ட்டு வெறும் 4.5 லட்ச ரூபாயில இருந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஈஸ்ட் வெஸ்ட் நார்த் சவுத்துன்னு எல்லா டைரக்ஷன்லையுமே உங்களுக்கு சைட்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு சூட்டபிளான சைட்ஸை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சரி, இங்கே சைட்ஸ் நல்லா இருக்குது, விலையும் கம்மியாக இருக்குது, பட் இது எப்படி வாங்குறது, எங்களுக்கு வந்து லோன் போகணுமே, லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தருவாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணி தராங்க. ஸோ இடமா வாங்கினாலும் வீடாக வாங்கினாலும் சுலப தவணை முறையில் லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணி தராங்க. ஸோ இந்த சைட்டோட ஹைலைட் என்னென்னா DTCP and RERA approved site. So உங்களுக்கு லோனுக்கு மூவ் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். தென் இவங்களே லோனுக்கும் சப்போர்ட் பண்ணி தராங்க. உங்களுக்கு இந்த சைட்டை வாங்கணும்னு தோணுச்சுன்னா கரையம் பண்ணி தரதோட சுலப தவணை முறையில் லோன் ஃபெசிலிட்டியும் அரேஞ்ச் பண்ணி தராங்க. ஸோ வீடெல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி அழகான வீடுகள்லாம் உங்களுக்கு சூப்பராக கட்டி தருவாங்க ட்ரெண்டிங் டிசைன்ஸோட. ஸோ வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரெஞ்ச் விண்டோ கொடுத்து சூப்பரான லேட்டஸ்ட் டிசைனில் கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே மேலே ஒரு சேஃப்டி லாக்கரும் இருக்குது. தென் உள்ள ரைட் சைடில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க வித் அட்டாச் பாத்ரூமோட. தென் பூஜா ரூம். ஸோ ஒரு சூப்பரான ஹாலு. ஹாலில் 3 ஃப்ரெஞ்ச் விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ காத்தோட்டத்துக்கும் நல்லாயிருக்கும், வெளிச்சத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், 3 ஃப்ரெஞ்ச் விண்டோ வந்து ஹாலில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம். ஸோ மாஸ்டர் பெட்ரூம், நல்ல பெரிய விசாலமான பெட்ரூம் கொடுத்துருக்காங்க வித் அட்டாச்சு பாத்ரூமோட. ஸோ சூப்பரான ட்ரெண்டிங் டிசைனோட கொடுத்துருக்காங்க. கிச்சன்.
ஸோ சுற்றியும் வால் டைல்ஸ்லாம் பண்ணி ஒரு நீட்டான கிச்சன் கொடுத்துருக்காங்க.